வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம் சார். நல்லா இருக்கேன்
நம்மளுக்கு சொந்த ஊர் எந்த ஊருங்க?
சார். நாங்கள் வந்து கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் தொண்டங்குறிச்சிங்கிற ஊர்.
ஆ ஆ
நான் அங்கேருந்து இங்கே வந்து சென்னையில் வந்து பழ வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் ஆ
நான் வந்து ஒரு பத்து ஆண்டு ஆயிடுச்சு.
இப்போ நீங்கள் சென்னையில் எப்போ வந்தீங்க?
சென்னை வந்து பத்து வருஷம் ஆகுது சார்.
ஃபஸ்ட்டு சென்னையில் வர சொல்ல உங்களுக்கு சென்னை வந்து வாய வச்ச பூமின்னு எல்லாம் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
நிறைய பேருக்கு வந்து விளக்கு ஏற்றி வச்சிருக்குது.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக
சென்னை வந்து மறக்க முடியாத ஊருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்தாரை வாழ வைக்கும் ஊருன்னு சொன்னால் சென்னைன்னு சொல்லுவாங்க.
சென்னை சொல்லுவாங்க. நம்மளுக்கு வந்து முகப்பேர் தான்.
ம் சரிங்க.
எனக்கு வந்து மெயின் வந்து சென்னை தான் இருந்தாலும் சார் நான் வந்து கோயம்பேடு வந்தேன்.
ஸ்டார்டிங்கில் எங்கே வந்தீங்க? ஸ்டார்டிங்கில் எங்கே வந்தீங்க? சரிங்க.
கோயம்பேட்டில் வந்து ஒரு அங்கே ஒரு பத்து வருஷம் ஒரு கடையில் வேலை பார்த்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் அப்புறம் ஊரில் ஒரு விவசாயம் அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். அது கொஞ்சம் லாஸ் ஆகிடுச்சு.
ஆ ம்
அதுக்கப்புறமா எங்கள் மாமா ஒருத்தர் இங்கே முகப்பேரில் வியாபாரம் பண்ணார், ரமேஷ்னு.
ஓகே.
அப்புறம் அவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
ஆ
கூப்பிட்டு வந்து வா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து இப்போ வந்து இங்கே வந்து இருக்கேன்.
ஆ ஆ
இப்போ நான் வந்து ஒரு பத்து வருஷமாக இருக்கேன் சார்.
ஆ
என்னை அவர் தான் கூப்பிட்டு வந்தார், ரமேஷ் எங்கள் மாமா.
ஓகே ஓகே.
அவர் தான் கூப்பிட்டு வந்தார்.
ம்
கூப்பிட்டு வந்து இப்போ ஆண்டவன் புண்ணியத்தில் அதே அந்த வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகேங்க. கஸ்டமர்லாம் கேட்குறது நீங்கள் எல்லா பழமும் வச்சுருக்கீங்களா?
கண்டிப்பாக சார், எல்லா பழமும் கொடுப்பேன் நான்.
எல்லா பழம் வச்சுருக்கீங்க.
ஆனால் எல்லா பழமும் இருக்குது. ஆனால் வந்து கஸ்டமர் வந்து தேடி வராங்க, என்னை தேடி வராங்க.
ம் ம் ம்
முகப்பேர் வந்ததுக்கப்புறம் எனக்கு கஸ்டமர் வந்து ஓரளவு எல்லாமே வராங்க வராங்க.
ம் ம்
நம்ம அவங்க கேட்குற பழத்தை கொடுக்குறோம். எல்லாம் மலிவான விலைக்கு தான் கொடுப்போம்.
ஓகே
நல்லா ரசாயனம் இல்லாத பழம் தான்.
ஓகே.
நல்லா இயற்கையான முறையில் பழுக்க வச்ச பழம் தான் நம்ம வந்து கொடுக்குறோம்.
ம் நாங்கள் கேள்விப்பட்டதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய ரசாயனம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே சாப்பிட போகிறப்போ வயிற்று வலிக்குதுன்றாங்க சாப்பிட்ட உடனே. நீங்கள் பத்து வருஷம் பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் ஏதாச்சும் அப்படி பார்த்துருக்கீங்களா உங்கள் சர்வீஸில்?
இல்லை சார், அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ கிடையாது.
இப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்கள் எடுக்கிற கடையெல்லாம் மு முழுக்க முழுக்க வந்து ரசாயனம் இல்லாமல் இயற்கையாக தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
சரி, பரவாயில்ல.
அதனால தான் பத்து வருஷம் நீடிச்சு இங்கேயே வந்து நாங்கள் ரெகுலராக வியாபாரம் பார்க்குறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லைன்னா ரசாயனம் ரசாயன முறையில் கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் வந்து வியாபாரம் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் வந்து நம்ம கஸ்டமர் தேடி வராங்க.
ஆ
அவங்க கஸ்டமர் கேட்குற பழத்தை கொடுக்குறோம்.
ஆ
எல்லாம் நம்மள்ட்ட வந்து தெரியும் கஸ்டமருங்களுக்கு, அவர்கிட்ட போனால் பழம் நல்ல பழம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால் சொல்லிட்டு தேடி வராங்க. அவங்க நம்பிக்கை வந்து நான் வீணாக்க மாட்டேன்.
கண்டிப்பாக
அவங்களுக்கு எப்படி நான் கொடுக்குறோமோ அதே முறையை நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் கஸ்டமர் நம்மளை தேடி வராங்க. அவங்க அவங்க நம்பிக்கைக்கு வந்து நான் வந்து எது எப்போ ஒரு தவறு செய்ய மாட்டேன்.
கண்டிப்பாக.
நம்ம கடையில் எப்பயுமே வந்து இயற்கையாக பழுக்க வைக்கிற பழம் தான்.
ஓகே.
ரசாயன பழத்தை நான் விற்கிறதும் கிடையாது, நான் வாங்குறதும் கிடையாது.
ம் சரிங்க. என்னென்ன பழம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பழத்தை அப்படி காமிங்க எனக்கு.
ஆ சரிங்க சார்,
என்னென்ன பழம் நீங்கள் சேல்ஸ் பண்ணுறீங்க? எல்லா பழம் கேட்டால் கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சார்.
எல்லா பழம் கொடுப்பீங்க.
இது பச்சை பழம்.
இது பச்சை பழம் சொல்லுங்க. இது நாட்டு பழமா எப்படிங்க?
ஆமாம் சார்.
நாட்டு பழமா எப்படி?
இல்லை, நாட்டு தான், நாட்டு பச்சை தான், நம்ம நாட்டு பச்சை தான்.
ஆ சரி. ஆ பச்சை. ஏன்னா பச்சையில் ரெண்டு மூணு சொல்கிறாங்களா, அதெல்லாம் இதுதான் ஒரிஜினல்.
இல்லை இல்லை இல்லை, இதுதான் ஒரிஜினல் நாட்டு பழம்.
அதுதான் ஆ பச்சை பழம். ஓகே.
ஆமாம் சார். இது வந்து கற்பூரவள்ளி.
கற்பூரவல்லி.
ஆமாம்.
ஓகே.
இது வந்து ஏலக்கி.
ம்
இது செவ்வாழை.
ஆ இது செவ்வாய் என்ன கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்குது.
இது ஆமாம் சார், வெயிலுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி ஆகிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
Very good. சரிங்க சரிங்க.
பழம் நல்ல பழம் தான்.
ஓகே.
அப்புறம் மஞ்சள் பழம் இருக்குது,
சரி, மஞ்சள் பழம் கா காமிங்க,
அங்கே இருக்குது.
எடுத்து காமிங்க.
ஆ ஆ ஓகேங்க.
மஞ்சள், ஏலக்கி, மஞ்சள் எல்லா எல்லா பழமும் இருக்குது.
ஏலக்கி காமிங்க, காமிங்க ஏலக்கி.
ஏலக்கி ஆ ஏலக்கி நல்லாயிருக்கும், பழம் நல்லாயிருக்கும்
ஆ இப்போ எந்த பழம்லாம் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க?
சார். ஏலக்கி சாப்பிட்லாம்.
ஆ
குழந்தைங்களுக்கு வந்து ஏலக்கி தான் நம்மள்ட்ட வாங்குறாங்க எல்லாமே.
ஆ
அதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து ஏலக்கி வந்து நம்மளுக்கு சீக்கிரம் விட்டுரும்.
ஆ
எட்டு ஒம்பது மணிக்குள்ளார நம்மளுக்கு ஏலக்கி தான் ஃபஸ்ட்டு சேல்ஸ் ஆகும்.
இதுதான் ஏலக்கிங்களா?
ஆமாம் சார், அதான் ஏலக்கி.
அது சாப்பிட்டா சளி பிடிக்காதுங்க.
சளி பிடிக்காது, குழந்தைங்களுக்கு சளி பிடிக்காது, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஆ ஆ
பெரியவங்களுக்கு வந்து பூம்பழம் சாப்பிட்லாம்.
அது பூமா எதுங்க?
இந்த பூம்பழம் தான் இருக்குது, அதான் பூம்பழம்.
ஆ இதுவா?
ஆமாம் சார், சளி பிடிக்காது.
அது சாப்பிட்டா சளி பிடிக்காது. ஓகே.
பெரியவங்களுக்கு வந்து மோஷன் பிரச்சனை இருக்கவங்களுக்கு கழிவு நீர்லாம் போகிறதுக்கு மஞ்சள் பழம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்ல உடம்பு நல்லது.
ஏன் உடம்பு நல்லது.
செவ்வாழையும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்லாம் செவ்வாழை சாப்பிட்டா உடம்பு நல்லது.
ஆ ஆ சரிங்க.
ஏலக்கும் சாப்பிட்லாம்.
இப்போது உங்களுக்கு அதிகமான பழம் எதுங்க அதிகமாக சேல்ஸ் ஆகுது?
கற்பூரவள்ளி தான் கொஞ்சம் பிரச்சனை. சேல்ஸு ஏலக்கி செவ்வாழை இதாகும்.
ஆ
ஏன்னா முகூர்த்த டைமாக இருந்தால் மஞ்சள் பழம் நம்மள்ட்ட கொஞ்சம் சேல்ஸ் ஆகும்.
கஸ்டமர் கேட்குறத நீங்கள் கரெக்டாக கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அதனால் கண்டிப்பாக ஹாப்பியா இங்கே நான் ஒரு நாள் பத்து நாள் ஊர்
கஸ்டமர் ஹாப்பியாக போகிறாங்களா? ஆ அள்ளி கொடு இல்லை, ஒரு வார்த்தை கேட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அள்ளி கொடுக்குறீங்களா கிள்ளி கொடுக்குறீங்களா?
நம்ம எப்பயுமே தாராளமாக தான் சார் கொடுக்கணும்.
ஓகே, ரொம்ப சந்தோஷங்க.
அதனால தான் நம்மளை தேடி வராங்க.
அதான் நான் ஒரு கஸ்டமர் பார்த்தேன், நீங்கள் வந்ததை பார்த்தா நின்னார். அவருக்கு பழ ஃபஸ்ட்டு பழத்தை எடுத்து கொடுக்குறீங்க சாப்பிட சொல்லி.
ஆமாம்
இது உண்மையிலே வீட்டுக்கு வந்தால் வாங்க உட்காருங்க, தண்ணி கொடுத்துட்டு காப்பி கொடுப்பாங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த மாதிரி பாரம்பரியமாக நீங்கள் பழத்தை கொடுக்குறீங்க.
நம்ம வந்து என்னுடைய
அது எப்படி அந்த பழக்கம் வந்தது உங்களுக்கு?
என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்ததா தான்.
ஆ
வந்த உடனே ஒரு பழம் கொடுக்கணும், thank you பண்ணணும், welcome பண்ணணும், அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காரு.
ஆ ஆ ஆ ஓகே
அது அதை வச்சு தான் நான் அதை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு வாரம் ஊருக்கு போயிட்டா கூட கஸ்டமர் என்னை தேட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே. ஓ
நான் முக்கியமான வேலையை கூட போனால் கூட என்ன பழக்கார ஆளை காணுமே சொல்லிட்டு எல்லாம் தேடுவாங்க.
ம்
சரி, அந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை தான் நான் இருக்கேன். நான் அந்த நம்பிக்கை வந்து எப்பயுமே நன்றி கடனாக தான் இருப்பேன் நான்.
ம் ம் கண்டிப்பாக.
அது ஒன்றும் இல்லை சார்.
ஆ
வேறு சார்.
சார், இப்போது நீங்கள் நம்பிக்கை பாத்திரமா இருக்கீங்க. வந்த உடனே கஸ்டமருக்கு ஒரு பழத்தை கொடுத்து சாப்பிட சொன்னீங்க, நான் பார்த்தேன். அந்த மனசு எல்லாருக்கும் வேணும் இல்லைங்களா?
கண்டிப்பாக
அதனால் உங்களுக்கு வர கஸ்டமர் அத்தனை பேருமே கரெக்டாக நானும் பார்த்துட்ருக்கேன், நின்று கரெக்டாக வாங்கிட்டு ஒரு பழம் சாப்பிட்டுட்டு போகிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு ஹாப்பினஸ்ஸாக நீங்கள் பண்ணுறீங்க, அது ரொம்ப சந்தோஷம், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ரசாயனம் இல்லாமல் இயற்கையாக விளைவிக்கப்பட்ட வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா இவர் எல்லாமே கொடுத்துட்ருக்காரு. இவர் சொந்த ஊர் எது சொன்னீங்க சார்?
சார். நான் கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் தொண்டங்குறிச்சி.
அதான் கொண்டக்குறிச்சியிலேருந்து வந்திருக்காரு.
தொண்டங்குறிச்சி தொண்டங்குறிச்சி
கொண்டக்குறிச்சி, ஓ சாரிங்க, தொண்டங்குறிச்சி. என்ன மாவட்டங்க?
கடலூர் மாவட்டம்
கடலூர் மாவட்டம்,
வேப்பூர் வட்டம் திட்டக்குடி தாலுக்கா தொண்டங்குறிச்சி கிராமம்.
வேப்பூர் வட்டம். ஆ ஓகே, பெரிய ஏரியா சொல்கிறாரு சாரு. ஆனால் இந்த கடந்த ஒரு பத்தாண்டுகளாக பழத்தை மட்டும் வியாபாரமாக நம்பி பண்ணிகிட்ருக்காரு.
ஆமாம்
இவர் விவசாயம் பண்ணியிருக்காரு, நகை நெட்லாம் வச்சு நிறைய விவசாயம் பண்ணி லாஸ் ஆகணும்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பழம் வந்து அவர் கை கொடுத்துருக்குது, கை கொடுத்துருக்குது. ஓகே, இப்போது உங்களுடைய சர்வீஸு சாப்பிட்டு கஸ்டமரு உங்களுக்கு ஒரு ஒரு தீபாவளி, பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்மஸ்ஸு, ஒரு ரம்ஜான் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ கஸ்டமர் உங்களை வந்து ஹாப்பினஸ் சொல்கிறாங்களா?
கண்டிப்பாக சொல்லுவாங்க சார்.
ஒரு பண்டிகைனா விஷ் பண்ணுறாங்களா?
எல்லாம் பண்டிகை விஷ் பண்ணுவாங்க.
ஆ
அவங்க கையில் உள்ளதை வாங்கிட்டு வந்து தருவாங்க. எனக்கு ஒரு அன்பாக கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
எனக்கு பண்டிகைனாவே எனக்கு ஊருக்கு போகும்போது எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே,
அந்த ஒரு மனசு இருந்தால் போதாது சார்.
பரவாயில்ல. நீங்கள் ஊருக்கு போகிறப்போ உங்களை தேடுவாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
ஓகே, பண்டிகை விஷ் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களும் கொடுக்குறாங்கன்னு சொல்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். அப்போ வந்து ஒரு ஃபேமிலியாகவே பழகிறீங்க. இங்கே முகப்பேர் வெஸ்ட்டில்,
கண்டிப்பாக. அவங்க எல்லாம் ஒரு கஸ்டமர் வீட்டில் வந்து நான் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி தான்.
ஓகே, முகப்பேர் வெஸ்ட்டு, முகப்பேர் மேற்கில் டிஆர் சூப்பர் மார்க்கெட்டு லைன்லேயே பாரத் பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் நீங்கள் நிற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். பக்கத்தில் ஐபோகா ஆப்போசிட்டு, ஐபோகா பக்கத்தில், ஐபோகா ஆப்போசிட்.
ஓகே, ஐபாகா, ஓகே ஓகே.
ஆமாம்,
இன்றைக்கி இன்ன இன்றைக்கி டைமில் வரைக்கும் நீங்கள் ஒரே இடத்துல தான் நிற்கிறீங்க.
கண்டிப்பாக ஒரே இடத்துல தான் இருக்கு.
பண்ணலாம், ஒரே இடத்துல தான் இருக்கீங்க இல்லைங்களா? ரொம்ப ஹாப்பினஸ் தான்.
ஆமாம், பத்து பத்து வருஷம் பத்து வருஷமா ஒரே இடத்துல தான் இருக்கு.
ஓகே, ஒரே இடத்துலேருந்து நீங்கள் வியாபாரத்தை கொடுத்து பரவாயில்ல. இவர் சொல்கிறாருங்க, நிறைய பேர் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க மாட்டாங்க.
சார் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு
ஆனால் பரவாயில்லைங்க, இவர் வந்து பத்து வருஷமாக ஒரே இடத்துலேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு. கஸ்டமர் அட்டன் பண்ணுறாரு. இப்போது
சார்.
ரெண்டு கஸ்டமர் வந்திருக்காங்க.
நைட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு.
ரொம்ப நாள் ஆச்சு பாரு. போயிட்டேன், நீங்க நிக்கிறீங்கன்னு மட்டும் திரும்பி வந்தாரு.
மேடம் வாங்க மேடம். இல்லை அது குழப்பம் இல்லை சார் தான் வீடியோ.
ஹலோ, வாங்க வாங்க மேடம். நீங்கள் இப்போ பாருங்கள், ஒரு கஸ்டமர் வந்தார்.
வாங்க சார்.
அவர் நீங்கள் இருக்கேன்னு பார்த்து நான் வந்து வாங்குறேன், நீங்கள் இல்லைன்னா வாங்க மாட்டேன் அப்படின்றாரு. அப்போ இவரோட சர்வீஸ் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது. எல்லாமே ஹாப்பினஸ்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவர்களை வாங்கி போகணும். அவர் பாருங்கள், அவர் பழம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. இப்போது இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவர் சாட்டிஸ்ஃபைடாக எல்லாருமே அனுப்புகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சென்னையில் மா, பலா, வாழை, மா, பலாய், வாழைன்னு பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இது மூணுமே கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணுன்றத காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம்.
மேடம் வாங்க
மா, பலாய், வாழைன்றப்போ வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முருங்கை மரம், வேப்ப மரம், வாழை மரம் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இவர் வந்து கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக ஒரே இடத்துலேருந்து வியாபார நோக்கத்தோடு இல்லாமல் கஸ்டமர் சாட்டி கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடரும் இந்த பழத்தை கொடுத்துட்ருக்காரு. குழந்தைகள் முதல் பெரியவங்க வரை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்ன்றாரு வாழ்க்கையில். நம்ம இவரை மீட் பண்ணோம். நம்ம வந்து சுரேஷ் ராமஜெயம் யூடியூப் சேனல் அதுலேருந்து வந்திருக்கிறோம். அது என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாரை ஒரு இன்டர்வியூ காலலாம் நான் நானும் ரெண்டு தாட்டி கேட்டேன். அவர் இன்றைக்கி வர சொல்லியிருந்தார், வந்தேன். சார், வேறு ஏதாச்சும் கஸ்டமருக்கு நீங்கள் ஃபீட்பேக் எதுனா கொடுக்குறீங்களா? உங்களுக்கு எத்தனை பசங்க சார்?
சார். மூணு பசங்க சார்.
ஓகே, மூணு பசங்க.
ரெண்டு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு.
ஆ ஆ
பையன் டுவெல்த்து படிச்சு இருக்காரு, பொண்ணு டென்த்து, சின்னவர் வந்து அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறாரு.
ஆ ஆ ஃபேமிலி ஊரில் தான் இருக்காங்களா?
ஃபேமிலியெல்லாம் ஊரில் தான் சார்.
எப்போல்லாம் ஊருக்கு போவீங்க?
இப்போ மாதத்தில் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இப்படி போயிட்டு ரெண்டு மாதம் ஒரு வாட்டி, ஒரு மாதம் ஒரு வாட்டி.
ஆ ஓகே ஓகே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பேர் வெஸ்ட்டில் டிஆர் சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர் மார்க்கெட் லைன்லேயே இருக்கீங்க.
லைனில் இருக்கேன் சார்.
பாரத் பெட்ரோல் பங்க்கு ஆப்போசிட்டில் இருக்கீங்க.
ஆப்போசிட் சார்.
கடந்த பத்து ஆண்டுகளாக ஒரே இடத்துல வச்சுட்டு இருக்கீங்க நீங்கள், இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். சாட்டிஸ்ஃபைடாக வேலை பண்ணுறீங்க. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக சம்பளம் கிடைக்குதா? மாதம் நல்லா கிடைக்குதுங்க.
ஆ பரவாயில்ல சார்.
ஓகே, மன நிறைவோடு இருக்கீங்களா?
கண்டிப்பாக சார்.
ஓகே, வேறு எதனா சொல்ல விரும்புகிறீங்களா?
வேறு எதுவும் இல்லை சார்.
ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் இன்டர்வியூ பார்த்துட்டு உங்களுக்கு நிறைய லைக் கிடைக்கணும், லைஃப்பில் பெரிய ஆளாக வரணும். அதேமாதிரி ரசாயனம் இல்லாத ரசாயனம் இல்லாத பழத்தை மட்டும் வாங்கி நீங்கள் விற்பனை பண்ணணும்னு கடவுளை வேண்டிக்கிறேங்க.
மேடம் என்ன
நன்றி.
Thank you sir.
Thank you very much.